கிபுலோயா திட்டம் என்பது குடியேற்ற திட்டம் கிடையாது. இது ஒரு நீர்ப்பாசன திட்டம். நிச்சயமாக வடமாகாணத்துக்கு பல நீர் தேவைகள் இருக்கின்றது. நிச்சயமாக குடிநீர் பற்றாக்குறை தொடர்பான விடயம் இருக்கின்றது. அங்கே இருக்கின்ற பரந்த நிலப்பரப்புகளை விவசாயத்துக்கு பயன்படுத்த முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றது. காரணம், அங்கே இருக்கின்ற விவசாயிகளுக்கு சரியான ஒரு நீர் தேவை பூர்த்தி செய்ய முடியாத ஒரு நிலைமை இருக்கின்றது. நான் இந்த கிபுலோயா திட்டத்தினூடாக அந்த விவசாயிகளுக்கு நன்மை அடையக்கூடியதாக தான் இந்த திட்டத்தை நாங்கள் முன்பாக செயற்படுத்த தயாராக இருக்கின்றோம். வடபகுதி மக்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தோடு இணைந்திருக்கின்றார்கள். உங்களுக்கு தெரியும், பாராளுமன்றத்திலே குறிப்பாக சொல்லக்கூடியதாக இருந்தால் அதிகூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் தேசிய மக்கள் சக்தியை தான் கிடைக்கப்பட்டிருந்தார்கள். எங்களது ஆதரவு, அந்த மக்களின் ஆதரவு தேசிய மக்கள் சக்திக்கு தொடர்ச்சியாக இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், அண்மைய காலத்தில் கூட ஜனாதிபதி அவர்கள் கூடுதலான திட்டங்களை வடமாகாணத்தை நோக்கி தான் செயற்படுத்திக் கொண்டிருக்கின்றார். பல அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. மக்களிடையே நல்ல ஒரு அபிப்பிராயம் எங்கள் ஜனாதிபதி மீதும் இருக்கின்றது. அதனை போன்று ஜனாதிபதி அந்த மக்கள் மீது நல்ல ஒரு நம்பிக்கையையும் அதே நேரம் பாசத்தையும் வைத்திருக்கின்றார் என நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே எந்த ஒரு வகையிலும் அந்த பகுதி மக்களுக்கு நாங்கள் எந்த ஒரு விடயங்களும் தவறான விடயங்களையும் செயற்படுத்த மாட்டோம் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். கடந்த காலங்களை போன்று வன இலாக்கா இப்போது எந்த ஒரு அரசியல் மயப்படுத்த ஒரு வேலை திட்டத்தை முன்னெடுப்பதில்லை. தெரியும், இப்போது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அனைத்து அரச இயந்திரங்களை சுதந்திரமாக வேலை செய்வதற்காக நாங்கள் இடமளித்திருக்கின்றோம். நாங்கள் எந்த ஒரு அரசியல் தலையீடுகளை மேற்கொள்வதில்லை. இதேவிதமாக ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் தங்களது தங்களுக்கு இருக்கின்ற நடவடிக்கைகளை, தாங்கள் என்ன செயற்பாடுகளை தங்கள் வன திணைக்களத்தினூடாக மேற்கொள்ள வேண்டுமோ அதனை அவர்கள் செயற்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். தனியாருக்கு சொந்தமான காணிகளையோ அல்லது ஒரு தனிப்பட்டவர்களுக்கு சொந்தமான காணிகளோ அபகரிக்கின்ற நோக்கத்தில் வன திணைக்களம் ஈடுபடாது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன்.